கலாநிதியும் கலாநிதியோட மனைவியும் காவேரி மாறனும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இந்த மோசடியில் பல பல விவரங்களை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இந்த மோசடி வந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கு. பல லட்ச கோடிகள் வந்து இதுல வந்து இழப்பு வந்து வரணும். நேரடியாக வந்து நான் தொழிலில் வர முடியாது, நீ வந்து அரசியல் வர முடியாது, நீ வந்து அரசியல் பாரு, நான் வந்து தொழிலை பார்த்துக்கணும். இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயான ஒரு உடன்படிக்கை வந்து இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து போறாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்ப தயாநிதி மாறன் இதுல வந்து எதுவுமே வந்து கண்டுக்கல. ஏன்னா வந்து அண்ணன் இந்த சைடு வந்து கலைஞர் குடும்பம் இருக்கு, இவங்களை மீறி வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத கண்டுக்கல.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒருவேளை வந்து ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க, இதுல வந்து குற்றம் நிரூபணமாச்சுன்னா இவங்களுக்கு மேல வந்து
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக ஆட்சி, நேரடியாக கலைஞர் குடும்பத்தின் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இதில் வந்து திமுகவுடைய பார்வை, அரசினுடைய பார்வை இதில் என்னவாக இருக்கு?
முக்கியமான நேரத்துலலாம் அவங்க வந்து பிஸ்னஸ் மேனாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. கலைஞர் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் என்ன பண்றாருன்னா வந்து உங்களுக்கு நமக்கு சவகாசம் வேணாம்னு சொல்லி தனியாக வந்து கலைஞர் டிவியை தொடங்கி.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
சன் டிவியினுடைய குடும்பம், அதாவது மாறன் குடும்பம் அப்படிங்கிறது கலைஞர் குடும்பத்தில் அது ஒரு தனித்த ஒரு பார்வையோடு தான் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு குடும்பம். இன்றைக்குமே கேபிள் டிவி விஷயங்கள் சேட்டலைட்டில் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வச்சுருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். இன்றைக்கி அந்த குடும்பத்திடையில் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியை அந்த பங்குகளில் ஏற்ப செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் எம்பி வந்து கலாநிதி மாறனுக்கு உள்ளிட்ட மனைவி உள்ளிட்ட ஆறு பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. என்ன நோட்டீஸ் அது? அந்த மணி கண்ட்ரோல் அப்படிங்கிற இணையதளத்தில் இது வெளியிடறதுக்கு எப்படி பார்க்க எப்படி பார்க்கறது?
குறிப்பாக அந்த மணி கண்ட்ரோலுங்கிறது வந்து பங்குச்சந்தை தொடர்பான தகவல்கள் வந்து எல்லாருமே க கவனிக்கப்படுகிற ஒரு இணையதளம் அது. மணி கண்ட்ரோல் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் என்ன வாங்குவீங்கன்னா பங்குகளை வந்து வாங்குவீங்க. ஒரு நிறுவனத்தில் வந்து அரசு முதலீடு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து இப்போ மணி கண்ட்ரோலில் வருதுன்னா உடனடியாக அந்த நிறுவனத்து மேலே வந்து நம்ம வந்து பங்குகள் வாங்குவோம். அதானியோட பங்குகள் எல்லாமே அப்படி தான் போவாங்க. முப்பது ரூபாய்க்கு வித்த பங்குகள் இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு காரணம் வந்து தொடர்ச்சியாக அரசனோட முதலீடு வந்து அதானி நிறுவனங்கள் மேலேயே இருக்குது. அதானி வந்து மோடிக்கு நெருக்கமானவராக இருக்கிற மாதிரி விஷயங்கள். இப்போ மணி கண்ட்ரோல் வந்து இந்தியா முழுக்க கிடையாது, உலகம் முழுக்க வந்து கவனிக்கப்படுகிற ஒரு இணையதளம். அதில் வர செய்திகள் வந்து உண்மைக்கு புறம்பாகவோ அப்படி வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குறிப்பாக இப்போ அனுப்பியிருக்க இந்த நோட்டீஸில் என்ன இருக்குது அப்படின்னா, பெரிய மோசடி பண்ணியிருக்காங்க, க கலாநிதி வந்து பெரிய மோசடி பண்ணியிருக்காங்க, குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய மோசடி நடத்தியிருக்காங்க. கலாநிதியும் கலாநிதியோட மனைவியும் காவேரி மாறனும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இந்த நோட்டீஸ்ல பல பல விவரங்களை வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இந்த மோசடி வந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கு. பல லட்ச கோடிகள் வந்து இதுல வந்து இழப்பு வந்து வரணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை முழுசா போகலாம்.
சரி, இப்போ இதில் வந்து என்னென்னா, இப்போது இந்த விஷயத்தை வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இந்த இது நடந்திருக்கு.
அதுல
இப்போ kalanithi maran இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காருன்னா இதில் என்ன மெயின் மேஜர் இஷ்யூவாக இதில் என்ன சொல்கிறாரு?
இல்ல ரெண்டாயிரத்தி மூணுல பாத்தீங்கன்னா kalanithi maran அப்பதான் வந்து அந்த அந்த இதுல வந்து எம்பி ஆகிறாருங்க, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக ஆகிறாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து முரசொலி மாறன் வந்து இருந்தாங்க. இவங்களோட நிறுவனமே எப்போ தொடங்கப்படுதுன்னா எண்பத்தஞ்சுல சன் டிவி நெட்வொர்க்னு வருது. தமிழ் மாலைன்னு சொல்லிட்டு வீடியோ கேசட் வைக்கிறது தான் இவங்களோட நிறுவனம். இவங்க தான் முதல் முறையாக என்ன பண்றாங்க, சுமங்கலி கேபிள் விஷன் தொடங்கி வீடுக்கு வீடா வந்து போயிட்டு தொடர்களை வந்து கொடுக்கறது தான் வந்து இவங்களோட முதல் நோக்கமா இருந்தது. என்னைக்கு வந்து இவர் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஆகுறாரோ, கலாநிதி dayanidhi maran என்னைக்கு வந்து அந்த அமைச்சர் ஆகுறாரோ அன்னைக்கு இவங்களோட உச்சம் வந்து அதிகம் போகுது. இவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, நீ அரசியல் இரு, நான் தொழிலை பார்த்துக்கிறேன், நேரடியாக வந்து நான் தொழிலில் வர முடியாது, நீ வந்து அரசியல் வர முடியாது, நீ வந்து அரசியல் பாரு, நான் வந்து தொழிலை பார்த்துக்கிறேன்னு இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயான ஒரு உடன்படிக்கை வந்து இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து போறாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்ப dayanidhi maran இதுல வந்து எதுவுமே வந்து கண்டுக்கல. ஏன்னா வந்து அண்ணன் இந்த சைடு வந்து கலைஞர் குடும்பம் இருக்கு, இவங்களை மீறி வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத கண்டுக்கல. ரெண்டாயிரத்தி மூணுல முரசொலி மாறன் இறக்கும் போது என்ன நடக்குதுன்னா, இவரோட பங்குகள் எல்லாத்தையும் வந்து இமீடியட்டா அவங்க அம்மா மேல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அந்த சாவு நேரத்துல அதையும் வந்து
அதுக்கு முன்னாடி வரை இந்த யார் கண்ட்ரோலில் இருந்தது?
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க கலைஞர் அவங்க மனைவி தயாளம்மாள் மேலையும் முரசொலி மாறன் மேலையும் முரசொலி மாறன் மனைவி மேலையும் வந்து பங்குகளுக்கு வந்து இருந்தது. அது வரைக்கும் ஐபிஓக்கு போகல, பங்கு சந்தைக்கா போகல, தனிப்பட்ட நிறுவனமா இருக்கு.
ம் ம்
பொது பொதுப்பட்டியலில் வந்து ஐபிஓன்னு வாங்க இல்லைங்களா, பப்ளிக் ஆஃபரிங், அதுல வந்து வரல, பொது நிறுவனமாவே ஆகல, தனி நிறுவனமாவே இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, ஸ்டேக்ஸா வந்து வாங்கிக்கிறாங்க. எழுபத்தைந்து வீதம் பங்குகளை வந்து தன் மேல வந்து வாங்கிக்கிறாரு. இருபத்தைந்து சதவீதம் பங்குகளை வந்து பப்ளிக் ஆஃபரிங்க்கு விட்டுறாரு. பத்து ரூபாங்கிற பேஸ்ல விட்டுறாரு. அதனோட மதிப்பு பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரெண்டரை கோடி ரூபாவாகவும், ஆனா அன்னைக்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு பங்கோட மதிப்பு அப்படின்னு சொன்னதுனால அப்பயே வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதுல நிகர் லாபம் வந்து kalanithi maran சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அதுல வந்து ஒரு ஒரு பல குற்றச்சாட்டுகள் இது ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காருங்க.
இதில் மெயினாக சொல்ல வர்றது என்னென்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே, அதாவது மூவாயிரத்தி நானூற்றி எண்பது கோடி ரூபா சொல்கிறேன், இவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்குது அப்படின்றாரு. இல்லை, முரசொலி மாறன் இழப்புக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்ததாக சொல்கிறாரு. அதில் நூறு கோடி ரூபா அவங்க அம்மா கொடுத்தாலாம் சொல்கிறார். ஆக்சுவலாக அது என்ன சார்?
இல்ல நூறு கோடி ரூபா அவங்க அம்மா கொடுக்கலைங்க. தயாளம்மாளுக்கு மேல வந்து நூறு கோடி ரூபாய்க்கு நிகரான பங்குகள் இருக்கு. அந்த பங்குகளை நூறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாருங்க, திருப்பி அவரே வாங்கிக்கிறார். கலாநிதி மாறனே அந்த பங்குகளை வந்து வாங்கிக்கிறார். இன்னைக்கு எழுபத்தைந்து சதவீத பங்குகள் வந்து kalanithi maran கிட்ட இருக்கு. இருபத்தைந்து சதவீதம் பங்குகள் தான் வந்து பங்கு சந்தையில இருந்து பொது ஆஃபரிங்ல வந்திருக்கு. அப்போ நூறு கோடி ரூபான்னு சொல்லிட்டு அன்னியோட பங்கு மதிப்பு இருக்குங்களா, அதுக்கு இன்னியோட விலை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. அவங்க சொல்ற கணக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான பங்குகள் இருக்கு.
ம்
ரெண்டாவது இதுல சீரியஸ் அஃபென்ஸ் நடந்திருக்கு, இது நிச்சயமா வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து இதில் வச்சிருக்காரு.
இல்லை, இப்போ எழுபத்தஞ்சுனா இருபத்தஞ்சி சதவீதம்னா இருபத்தஞ்சி சதவீதம் தயாநிதி மாறன். ஆ
இருபத்தஞ்சு சதவீதம் பப்ளிக் ஆஃபரிங்க்கு வந்துடுங்க. இப்போ ஒரு ஒரு உங்கள் நிறுவனம் இருக்குது, நீங்கள் வந்து நூறு கோடி ரூபா உங்களுக்கு வந்து தேவைப்படுது.
ம்
அப்போ உங்கள் நிறுவனத்தை என்ன பண்ணுறீங்க, நூறு கோடி ரூபா பங்கை வந்து ஆயிரமாக பிரித்து எழுநூற்றம்பது பங்கு எழுநூற்றம்பது சதவீதம் பங்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க. இருபத்தஞ்சு சதவீதம் பங்கு வந்து பங்கு சந்தையில் கொடுத்துட்றீங்க. பங்கு சந்தையில் தனியாக நடந்துட்டு இருக்கும். அப்போ உங்கள் நிறுவனத்தோட பங்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து சதவீதம் உங்ககிட்ட இருக்கும். இங்கே நீங்கள் பத்து ரூபா கொடுத்த பங்கு வந்து நூறுரூபா ஆகும்போது உங்களோட எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து நூறுரூபா ஆகும். அவங்களுக்கு இருபத்தஞ்சில் பத்து ரூபா நூறுரூபா ஆச்சுன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சில் பத்து ரூபா நூறுரூவா ஆகும்போது எத்தனை சதவீதம் லாபம் கிடைக்கும்?
ம் இல்லை, இப்போ இதில் வந்து தயாநிதி மாறனுடைய பங்குன்னா என்ன இதில்
இல்ல, அவங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் ஷேர் தான் வந்து இந்த மொத்த பங்குலேயே இருக்கு.
இப்போ?
குடும்ப இப்போக்கு இருபது பர்சன்ட் ஷேர் வந்து உங்க மொத்த குடும்பத்திலே இருபத்தி இருபது பர்சன்ட் ஷேர் தான் வந்து குடும்ப இதுக்குள்ள இருக்கு. அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஈக்குவல் ஷேரா வந்து இருக்கணும்.
ம்
அது லீகல் ஹேர் சொத்து தான். அது நேரடியாக அவங்க அப்பாவோட நிறுவனம். அடுத்து வந்து கேரி ஓவர் ஆகும்போது இதில் என்னன்னா அவங்க தங்கைக்கும் வந்து ஒரு செட்டில்மெண்ட் வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கிட்ட செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே பிரச்சனை நடந்திருக்கு, அதை முடிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற ஒரே ஆள் வந்து இதுல வந்து தயாநிதி மாறன் தான். குறிப்பா இதுல இன்னொரு பிரச்சனை நடக்குதுன்னா இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் இதன் மூலியமெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பம் மட்டும்தான் வந்து தனிச்சு தெரியுது. தயாநிதி மாறன் எம்பியா இருக்காருங்கிறத தவிர்த்து தயாநிதி மாறனுக்கான ஒரு தனி ஃபேஸ் வேல்யூ எதுவுமே வந்து இந்த இடத்துல வந்து உருவாகல.
பிஸ்னஸாக இல்லை.
பிசினஸா வந்து ஒரு எதுவுமே இன்டர்ஃபியர் ஆகல. ஒருவேளை அமைச்சரா இருந்தாருன்னா அவரோட ரேஞ்ச் வந்து வேறையா இருந்திருக்கும். இன்னைக்கு எதுவுமே இல்லாதனால இது தொடர்ச்சியா அந்த விஷயங்கள் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குது, நாளைக்கு ஒருவேளை வந்து ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் நடத்துறாங்க, இதுல வந்து குற்றம் நிரூபணமாச்சுன்னா இவங்களுக்கு மேல வந்து சீரியஸ் அஃபென்சஸ் வந்து நடத்த முடியும்.
இப்போ இதில் தயாநிதி மாறன் சொல்வது என்ன சார்?
தயாநிதி மாறன் இதுக்கெல்லாம் ரெக்கவர் பண்ணுங்கன்றாரு. இவ்வளோ நீங்க மோசடி பண்ணீங்கல்ல, நீங்களும் உங்க மனைவியும் சேர்ந்து இது எல்லாத்தையும் பண்ணீங்கல்ல, இதெல்லாம் ரீஃபண்ட் பண்ணுங்கிறாரு. ஒண்ணு எங்களுக்கு குடும்பத்துக்கு ஈக்குவலான ஷேர் கொடுங்க. அப்பா இறந்த பிறகு எங்க டெத் சர்டிஃபிகேட்டோ எதுவுமே இல்லாம நீங்க வந்து கேரி ஓவர் பண்றீங்க விஷயத்தை. அவங்க அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட்டே இல்லாம வந்து அம்மா மேல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க.
ம்
அதுக்கு அடுத்து இமீடியட்டா உங்க மேலேயும் உங்க மனைவி மேலேயும் அதை வந்து நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்க சொத்தை.
ம்
அப்ப இந்த குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு நாங்க உறுப்பினர்களா இருக்கலாம், எங்களுக்கு சரி பங்கு தானே வரணும் இதுல.
இல்லை, இப்போது சன் டிவியினுடைய தொடக்கம்ங்கிறது கலாநிதி மாறனால் உருவானதா இல்லை அவங்க அப்பா முரசொலி மாறனால் உருவானதா?
இல்லை, முதல் தடவையாக சேட்டலைட் டெலிவிஷனுங்கிறது இவங்களோட ஐடியா தான். என்னன்னா இப்போ தமிழ் மாலைன்னு சொல்லிட்டு வாரம் வாரம் சீரியல்ஸ் இருக்கு இல்லைங்களா, சீரியல்ஸை கேசட்டாக போயிட்டு கொண்டு போய் கொண்டு போய் வந்து வீட்டில் கொடுக்கறது தான் வந்து இவங்களோட வேலை. அவங்க வாரம் போயிட்டு இந்த வாரம் இந்த சீரியல் எடுத்துட்டு அடுத்த வாரம் அந்த முதலமைச்சர் கூட அந்த சீரியல் எல்லாம் வந்து நடிச்சிருக்காருங்க. இதுதான் முதல் வேலையாக இருக்குது. இது அப்புறம் என்னவா கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா கேபிள் டிவி ஒன்று ஒன்று வருது. தூர்தர்ஷனுக்கு பிறகு நேரடியாக வீட்டிலேயே வந்து நீங்கள் வந்து கேபிள் மூலியமா வந்து படங்கள் பார்க்க முடியும், செய்திகள் வந்து தனியார் நிறுவனங்கள் அந்த தொடக்க காலம் அது அப்போ பார்க்க முடியும் போது சுமங்கலி கேபிள் விஷன் சொல்லிட்டு இவங்க ஒன்று தொடங்குறாங்க.
ம்
நிறுவனம் தொடங்குறது இவங்க தான். அப்போ அவங்களோட வயசு என்னவா இருக்குங்க, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட வயசு என்னவா இருக்கும், ஒரு இருபது வயசு அப்படி இருக்கும் இல்லைங்களா. அப்போ இருபது வயசுல இவங்களுக்கு அது கிடையாது. ஆனால் என்னன்னா வந்து முரசொலி மாறன் வந்து அந்த நேரத்துக்கு தொண்ணூத்தாறுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக வர்றாரு. அப்போ அமைச்சரான பிறகு இந்த ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சன் டிவி வந்து ரொம்ப பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. மற்ற சேனல்களை விட சன் டிவிக்கான ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப இப்போ வரையுமே வந்து உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு தெரியும்.
இப்போ வரையுமே சரி.
கே கிடைக்குன்னா அவங்க பேண்ட்வித்தில் வந்து அவங்க முன்னாடி இடத்துல இருக்காங்க, இன்னி வரைக்கும் அதை வந்து தக்க வச்சுட்டு இருக்காங்க. ராஜ் டிவி என்னதான் நீங்கள் வந்து எடுத்தாலுமே கூட சன் டிவியும் ராஜ் டிவியும் ஜெயா டிவி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா சன் டிவியோட தரம் தான் வந்து உயர்ந்து நிற்கும். அதுல இவங்களுக்கு அரசியல் தலையீடு எல்லாமே இவங்களுக்கு வந்து கை கொடுத்தது.
ம்
இவங்களை மீறி யாருமே வந்து அந்த தரத்துக்கு வந்து ஒளிபரப்ப முடியாதுங்கிற விஷயத்துல வரைக்கும் இங்க வந்து தெளிவா இருந்தாங்க. ரெண்டாவது அந்த சன் டிவியின் மூலியமா அந்த வருமானம் இருக்கு இல்லைங்களா, கேபிள் டிவி விட்டுருங்க, சுமங்கலி கேபிள் விஷனா மாசம் மாசம் நூறுரூவா கட்டி அதை விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு ஒரு வருமானமே கிடையாது அவங்களுக்கு, அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரைம் டைம்லன்னு சொல்லிட்டு தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சி, பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி இருந்தாங்களா, அன்னைக்கு நிறுவனத்தோட வருமானம், நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அன்னைக்கு ஒரு நாள் வருமானம் அவங்களுக்கு நூறு கோடி ரூபா, ஒரு நாள் வருமானம் நூறு கோடி ரூபா. குறிப்பா வந்து இந்த பொங்கல் தீபாவளி இந்த மாதிரி விளம்பரங்கள் மூலியமா. ஏன்னா அன்னைக்கு இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள் எதுலேயும் வந்து விளம்பரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சன் டிவியில் நீங்கள் ஒரு படம் பார்க்கணும்னா அஞ்சு மணி நேரம் ஆகும். விளம்பரங்களுக்கு ஆறு மணிக்கு போட்ட படம் உங்களுக்கு பதினோரு மணி தான் வந்து முடியும்.
முடியும். ஆமாம்.
அப்போ மூணு மணி நேரம் உங்களுக்கு வந்து விளம்பரங்கள் வந்து போகும். ஏற்கனவே நூறு கோடி ரூபா வருமானம் வந்து அதில் ஈட்டியிருக்காங்க. இதில் தயாநிதி மாறனுக்கு சரியாக பங்கு பிரிக்கலன்னு தான் இது, பங்கு பிரிக்கிற பிரச்சனை தான் இது.
இப்போ இப்போ இதில் என்னென்னா இப்போது ஃபினான்ஷியல் கம்ப்ளைண்ட்ஸ் நோக்கி போகிறாங்க. இப்போது அது வந்து எப்படி சார் இப்போது அது வந்து என்ன இதில் வந்து மணி லாண்ட்ரிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வைக்கிறார். இதில் மணி லாண்ட்ரிங் எங்கேருந்து வருது?
இல்லை, நீங்கள் வந்து வரி ஏய்ப்பு பண்ணுறீங்களா இதில்? இப்போது டிவிடெண்ட் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. இதில் அவங்களோட மனைவிக்கே கா காவேரி மாறனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போது டிவிடெண்ட் ஷேர்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, உங்களுக்கு ஊக்கத்தொகை மாதிரி அதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து நான் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதுக்கான கணக்கு வழக்கு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனோட கணக்கு வழக்கு எங்க? ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா டிவிடெண்ட் கொடுத்தனா அதனோட கணக்கு வழக்கு எங்க, அந்த கணக்கு வழக்கு வந்து கொடுன்னு கேட்குறாங்க. அது எல்லாமே ஏன்னா இந்த பங்குச்சந்தை இருக்கு இல்லைங்களா, இது சீரியஸ் அஃபென்ஸ், ரொம்ப சீரியஸாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க சாதாரணமாக. ஏன்னா மக்கள் போடுற பணம் எல்லாம் மக்களோட பணம், அதில் நிறுவனம் ஒரு சைடு இயங்கும், பங்குச்சந்தை ஒரு சைடு இயங்கிட்டு இருக்கும். நிறுவனத்துக்கும் பங்குச்சந்தைக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் நிறுவனத்துக்கு மேலே ஒரு செய்தி வந்துச்சுன்னா பங்குச்சந்தையை வந்து வந்து பாதிக்கும். இன்னைக்கு ரிலையன்ஸ் குழுமத்தில் வந்து அனில் அம்பானிக்கும் முகேஷ் அம்பானிக்கும் பிரச்சனைனா அனில் அம்பானி மேலே இருக்கிற அவர் மேலே ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள் தான். இன்னைக்கு வந்து கிங்ஃபிஷரோட நிறுவனம் வந்து கீழே போயிடுச்சு, மல்லையா வந்து காணாம போனதுக்கு காரணம் மல்லையா மேலே ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள் தான். அப்போ ஒரு குற்றச்சாட்டு ஒரு நிறுவனத்து மேலே வருதுன்னா அது பங்குச்சந்தையை வந்து பாதிக்கும். அப்போ பங்குச்சந்தையை ரொம்ப செபின்ற அமைப்புகள்லாம் ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இதில் தானாலே வந்து நிஜமாலே வந்து உயருதா, இதில் எதெல்லாம் இந்த ஆர்டிஃபிஷியலாக வந்து உயர்த்துறாங்களா, ஏன்னா ஒரு செய்தி உருவாக்கிடும். சின்ன செய்தி வந்து ஒரு பங்குச்சந்தையை வந்து அசைச்சு பார்த்துடும். அந்த அளவுக்கு வந்து தீவிரமான இது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் வந்து இது மேலே போட முடியும் தாராளமாக வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதில் ஒருவேளை மணி லாண்டரிங் இது இருக்குன்னா இடி வந்து உள்ள ஆட்டோமேட்டிக்காக அதில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம் இருக்கு.
ம் இப்போ மணி லாண்டரிங்னா இப்போ இதில் கணக்கில் காட்டப்படாத விஷயங்கள்.
கணக்கில் காட்டப்படாத பணம், இது மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இன்கம் டேக்ஸோ யாரோ வந்து இவங்க மேலே வந்து வழக்கு போட்டாங்கன்னா இமீடியட்டாக வந்து இடி இதில் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து இவங்களை இதில் வந்து கணக்கு வழக்கு எல்லாத்தையும் வந்து சரி பண்ண பார்க்கலாம்.
ம் இப்போ இது வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக ஆட்சி, நேரடியாக கலைஞர் குடும்பத்தின் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இதில் வந்து திமுகவுடைய பார்வை, அரசினுடைய பார்வை இதில் என்னவாக இருக்கும்?
இல்லை, நீங்கள் திமுக நீங்கள் கலைஞர் இருக்கும்போது கலைஞர் இருந்தால் ரொம்ப தெளிவாக இருந்தாருங்க. நாளை பின்னர் இதெல்லாம் பிரச்சனை வரும்ன்றது தெரியும். திரும்ப திமுகவோட பணம் ஏறக்குறைய வந்து சன் டிவி தான் வந்து இயக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் சன் டிவி குறிப்பாக அறிவாலயத்தில் தான் ஆஃபீஸே இருந்தது.
அறிவாலயத்துல தான் ஆஃபீஸே இருந்தா.
நீங்கள் சன் டிவி எந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப டாக்டிக்ஸாக இருந்தாங்கன்னா, விஜயகாந்த் வளர்ந்தாருன்றாங்க இல்லைங்களா, விஜயகாந்த் அந்த நிகழ்ச்சி இருக்கு பாருங்க, விஜயகாந்த் கட்சி தொடங்க நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி சன் நியூஸ்ல லைவ்ங்கிற விஷயமே கிடையாது. ஒரு நிகழ்ச்சியை முழு லைவ்ங்கிறது கலைஞரோட நிகழ்ச்சி மட்டும் தான் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பிரச்சனை நேரத்தில் வந்து விஜயகாந்தோட நிகழ்ச்சியை வந்து நேரடி ஒளிபரப்பு பண்றாங்க. அதே மாதிரி வந்து ஈழ பிரச்சனை எப்ப ராமேஸ்வரத்துல வந்து நடந்த பொதுக்கூட்டத்தை வந்து சன் நியூஸ்ல வந்து சீமான் பேசுன நேரடி ஒளிபரப்பு பண்றாங்க. அப்போ முக்கியமான நேரத்துல எல்லாம் அவங்க வந்து பிசினஸ் மேனா தான் பிஹேவ் பண்ணுவாங்க. கலைஞர் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் என்ன பண்றாருன்னா வந்து உங்களுக்கு நமக்கு சவகாசம் வேணாம்னு சொல்லி தனியா வந்து கலைஞர் டிவியை தொடங்கி இந்த பொறுப்பு எல்லாத்தையும் முரசொலியையும் அறிவாலயத்தையும் கலைஞர் டிவியும் வந்து அவங்களோட குடும்பத்துக்கிட்ட வச்சுக்கிட்டாரு. இவங்க குடும்பத்தையும் அந்த சொத்தையும் கூட அதனால தான் விற்கிறாங்க. அந்த நூறு கோடி ரூபாய்க்கான தயாளமால் மேல இருக்கிற இது இருக்கு பாத்தீங்களா ஷேரு, அந்த ஷேரையும் அதனால தான் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கும் நமக்கு எந்த தொடர்பும் இல்லாம தான் இப்போ வந்து இருக்கு. இவங்க தனி, இவங்க தனி, இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயங்கள் தான்.
ம் இப்போ இதில் ரெண்டு பேருக்குள்ள விஷயமா இருந்தாலும் ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா, இப்போ கலைஞர் ஸ்டாலின் குடும்பத்திலேயோ கலைஞர் ஸ்டாலினோ முதலமைச்சரோ இவங்களுடைய பார்வை யாரை இருக்கும்?
இல்ல இதெல்லாம் அவங்க கன்க்ளூஷன் அவங்களுக்குள்ளே வந்து பேசி முடிவெடுக்காம இதை அனுப்புறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இது ஒரு நாள்ல வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஏன்னா இப்போ தொடர்பு கொள்ள முடியாத ஒரு கட்டத்துக்கு போகும்போது தான் நீங்க அட்வொகேட் கிட்ட போக வேண்டிய தேவை வரும்.
ம்
உங்களுக்கு எனக்கும் சண்டைனா நீங்களும் நான் நேரடியாக பேசுறீங்கன்னா மூணாவது ஒரு நபர் வந்து தேவை கிடையாது. அப்போ மூணாவது நபர் அங்கே இன்டர்ஃபியரன்ஸ் வரதுனால அங்கே வந்து ஒரு கிராக் வந்துடுச்சுன்னு அர்த்தம், அங்கே ஒரு பிளவு இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம்
அதனால வந்து இது எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க. நிச்சயமா வந்து ஆலோசனை நடந்திருக்கும். அவர் க கரண்ட் எம்பியா இருக்காரு, அவர்கிட்ட ஸ்டாலின் கிட்ட கேட்காம இதை அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் குறைவு. ஏன்னா இவங்க வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆனா கலாநிதி அப்படி கிடையாதுங்க. ஹைதராபாத்ல வந்து சன்ரைசர்ஸ் டீம் வச்சுன்னு இருக்காரு, ஜமைக்கால வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்காக வந்து அங்க ஒரு டீம் நடத்துறாரு, சவுத் ஆப்பிரிக்கால டீம் நடத்துறாருங்க, யூகேல டீம் நடத்துறாரு. இவரோட வியாபார இது வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இந்தியன் பில்லியனர் அவர், தமிழ்நாட்டு முதலாளி கிடையாது, அவர் இந்திய முதலாளி அவர்.
ம்
அப்ப பல நிறுவனங்கள் அவர் மேல வந்து முதலீடு பண்றாங்க.
இப்போ பாஜக பார்வையில் தயாநிதி மாறனா கலாநிதி மாறனா பாஜகவுடைய இது என்ன இருக்கும்? ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் மேற்கோள் காட்டும் போதே அம்பானி, அனில் அம்பானி இந்த விஷயங்கள் வரும்போது எனக்கு ஞாபகம் அப்போ ப சிதம்பரம் போய் பஞ்சாயத்து பண்ணார்.
ஆமா பேசினாரு,
இப்போ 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 அப்படி ஒரு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பங்குச்சந்தையில் பெரிய சரிவு ஏற்படுத்த நிர்மலா சீதாராமன் கூட இந்த விஷயத்தில் வந்து பேசலாம்.
தாராளமா பேசணும். ஏன் பணம் தான் முதன்மையானதுங்க. இங்க கொள்கை அதெல்லாம் வந்து செகண்டரி தான். இங்க பணம் தான் முதன்மையானது. வந்து நேரடியாக வந்து நிர்மலா சீதாராமன் இதில் கூப்பிட்டு பேச முடியும் தானே? பேச மாட்டாங்களா நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா இப்போ ஸ்டாண்டர்டா ஒரு இன்கம் வந்துட்டே இருக்கு இவங்க கிட்ட. இன்னைக்கு பங்கு சந்தையில சன் டிவியோட ஷேர், ஒரு ஷேரோட வேல்யூ ஐநூற்றி எழுபது ரூபா போயிட்டு இருக்கு.
ஓ,
ஒரு பங்கோட விலை வந்து ஐநூற்றி எழுபது ரூபா. இது எவ்வளோல இருந்ததுன்னா நாற்பது ரூபால இருந்தது. இன்னைக்கு ஐநூற்றி எழுபது ரூபான்ற ரெண்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானூறுரூவால இருந்தது. அப்போ பங்குச்சந்தையிலையும் இவங்களோட விலை வந்து மேலே ஏறிட்டே போகுது.
அப்போ டோட்டல் இன்கம் எவ்வளோ? ஐநூற்றி எழுபது ரூபானா நம்ம புரிஞ்சுக்கிற கணக்கை எப்படி சொல்?
இப்போ வெளியே இருக்க இந்த பங்குச்சந்தை மொத்த கணக்குங்களா ஏறக்குறைய இருக்குங்க ஒரு லட்சம் கோடி வந்து இவங்களோட கணக்கு.
ஒரு லட்சம் கோடி.
ஆமாம், இவங்களோட மொத்த மொத்த இதுவே பார்த்தீங்கன்னா இவரோட ப தனிநபர் வருமானம், இவர் கலாநிதி மாறன்ற தனிநபர் வருமானமே ரெண்டரை லட்சம் கோடிங்கிறாங்க.
ஆ.
இந்தியாவிலே வந்து முந்தி இருக்கிற ஒரு பணக்காரர் வரிசையில் வந்து இவர் தான் வேணும்னு பின்தங்கி இருக்காரு, இவரை தன்னை ஃபோக்கஸ் பண்ணி காட்டிக்க வேணாம்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு நடக்கிற மதுபான ஆலைகளாக இருக்கட்டும், இல்லைனா வந்து உணவு உற்பத்தி தொழிலாக இருக்கட்டும், பல நிறுவனங்கள் இவங்களோட முதலீடுகள் வந்து இருக்கு.
ம்
பல இடங்கள்ல இவங்களோட கை வந்து ஓங்கியிருக்கு.
ம்
இன்னைக்கு இந்த இருக்க தமிழ்நாட்டில் இருக்க நாலு ஸ்டேட்ல வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து சன் நெட்வொர்க்கு தான். நீங்கள் அங்கே ஜெமினி டிவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே உதயா டிவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கேரளா எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்துலேயும் இந்த நாலு ஸ்டேட்ல வந்து மெயினான சேனல் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சன் நிறுவனத்துக்கு தான்.
ம்
ஐ இவங்க ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் இந்த தமிழ் சினிமா எப்படி இவங்களோட இது பாதிக்குதுன்னா, ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு படம் வாங்கிட்டு இருந்தாங்க, புது படங்களை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையானா இவங்களுக்கு வந்து புது படங்களை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. சன் டிவி வந்து சேட்டலைட் ரைட்ஸ் வந்து அந்த புது படங்களை வாங்குறது நிறுத்தினோடனே சேட்டலைட் ரைட்ஸோட வேல்யூ வந்து அப்படியே கீழே வந்து குறைஞ்சிருது. சின்ன படங்களோட மார்க்கெட்டே இல்லாமல் போயிடுது. அப்போ இவங்க ஒரு மோனோபாலியா இருக்காங்க, ஒரே ஆள் தான், இவங்களை விட்டா ஆள் இல்லை.
ம்
இவங்க கிட்ட இவங்க கிட்ட படம் வாங்கினா அடுத்து ஒரு படம் வந்து போகாது. சன் டிவி டிமாண்ட் பண்றது தான் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் மாறி இருக்கு இல்லைங்க. அவங்க சன் பிக்சர்ஸ் தான் மேலே இருந்தது.
ம்
அதன் பிறகு இவங்க வந்து ரெட் ஜெயிண்ட் தொடங்கினாங்க. அவர் அந்த சைடில் வந்து கிளவுட் நைன் தொடங்குறாருங்க. அழகிரி சைட்லேருந்து கிளவுட் நைன் தொடங்குனாங்க.
ம்
பெரிய சாம்ராஜ்யம் இவங்களது. நம்ம கண்ணெதிர்க்க வந்து விழுந்துட்டே போக போகுது, பார்க்க தான் போகிறோம்.
ம் பார்க்குவோம். இப்போது மத்திய அமைச்சர்லாம் இந்த விஷயத்தை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாஜகவை பொறுத்தவரையும் dayanidhi maran kalanithi maran தய பணம்
பணம் எந்த மாறனா இருந்தாலும் சரி, யார் பக்கம் பணம் வருது?
இந்திய அரசு நலன் பார்த்தா kalanithi maran தான்.
கா kalanithi maran தான் நிரந்தரமான ஒரு தொழிலதிபர், பிரச்சனையே இல்லாத தொழிலதிபர், இது வரைக்கும் ஒரு ஊழல் புகாரோ லஞ்ச புகாரோ இதுலேயும் மாட்டாத தொழிலதிபர்.
போனால் நம்ம ராமாயணத்தை கூட போட்டு விட்டு போரு.
ஆமா, எதுல வேணாலும் இவர் வந்து ரெண்டு சேனல்ல வந்து போட்டு கொடுப்பா, நம்மளோட இது கொஞ்சம் லைவ் போட்டு விடு, மோடி பேசுறதை லைவ் போட்டு விடு, இவர் நயினார் நாகேந்திரன் பேசுறது ஒரு நாலு நிகழ்ச்சி லைவ் போட்டு விட்டுனா முடிஞ்சிச்சு. முருகர் மாநாடு லைவ் போட்டாலே முடிஞ்சிருச்சு தானே.
இல்லை, ராமாயணம் போட்டுட்டு இருக்காங்க, விநாயகர் போட்டுட்டு இருக்காருல.
ஆ, அவ்வளோதான், நடந்துட்டு தானே இருக்கு. அதனால இவங்க தொழிலா நீங்க பாத்தீங்கன்னா இவங்களை நீங்க மிஞ்சவே முடியாது. இவங்க தான் வந்து நம்பர் ஒன். அதெல்லாம் நீங்க ரெண்டாவது மூணு பேர் இறந்தாங்க, இது இவங்களோட நிறுவனத்துல தான் இறந்தாங்க, இவங்களுக்காக தான் இறந்தாங்க, இவங்களோட நிறுவனத்துல இருக்க ஊழியர் தான் இறந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் சமாதானம் ஆயிட்டாங்கல்ல, இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே சமாதானம் ஆகிறாங்களே இவங்க. இப்போ இவங்களுக்கு வந்து தொழில் முதன்மையானது. இந்த நீங்க நம்ம தான் இங்கெல்லாம் வந்து மக்கள் பேசி நிற்கணும், இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை, இவங்க இவங்க கூட பேச மாட்டாங்க, இவங்களுக்காக நம்ம நிற்கணும், அவங்களுக்கு அதெல்லாம் அவங்க தொழிலதிபர்கள் தொழிலில் வந்து அவங்க சரியா இருப்பாங்க.
கல்லாப்பட்டி தான் உறவு.
எல்லாருமே ஒண்ணுதான், பணம் தான் அங்கே முதன்மையானது. அவர் நினைச்சா வந்து ஒரு எம்பி தொகுதி நிற்கலாம், ஏன் நிற்க மாட்டாரு? ஏன்னா அவருக்கு தெரியும், நான் ஒரு பத்து எம்பி என்னால் வாங்க முடியும்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு நினைச்சா வந்து நீ எந்த எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கலாநிதி மாறனால லாபி பண்ண முடியும். அந்த அளவுக்கு வ- வலுவான இடத்துல வந்து kalanithi maran வந்து இருக்கார்.
இப்போது சன் டிவி சன் டிவி நெட்வொர்க்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அடுத்து இது எதை நோக்கி போகும்? ஆக்சுவலாக இதில் வந்து இந்த பிரச்சனை மூலம் ஷேர் மார்க்கெட்டில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், இது மூலயமா ஒரு மத்திய அரசுகள் இந்த விஷயத்தை எவ்வளோ சீரியஸாக பார்ப்பாங்க, இது மேலான ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியல் நடவடிக்கைன்னா இதில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.